Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களது படங்களில் இடம்பெற்ற வசனங்கள் என்றென்றும் நிலைத்து நிற்பதற்கு அவரே ஒரு ரசிகனாக மாறி வசனங்களில் கூடுதல் கவனம் செலுத்துவார்.
கேட்கிற பேசாம நிக்கிறேன்.
தன்மானம் உள்ள எவனும் நியாயமான கேள்விக்கு மட்டும்தான் பதில் சொல்லணும்.
ஆணாக பிறந்தவனுக்கு நிச்சயம் ஒரு தொழில் இருக்க வேண்டும் என்று கூறும் நமது புரட்சி நடிகர்.
ஆணா பிறந்தவனுக்கு அவனுக்குன்னு ஒரு தொழில் இருக்கணும். இல்லைன்னா அனாதான்.
மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு நாட்டின் மீது அதிக பற்று உள்ளது என்பதை இந்த வசனம் நமக்கு உணர்த்துகிறது.
தொண்டனும் போர் வீரனும் ஓய்வெடுத்தா நாடு என்ன ஆகும்?
புகழ்ச்சிக்கு என்றுமே ஆசைப்படக்கூடாது என்று இந்த இடத்தில் விளக்கி கூறும் பொன்மனச் செம்மல்.
ஒருத்தனுக்கு புகழ் மேல் வெறி ஏற்பட்டுட்டா அது அவனையே அழிச்சிடும்.
Like, subscribe, comment, share and bell பட்டனை அழுத்துங்க.